என் பேர் Shamna Yasmin, second MSc maths படிக்கிறேன். காவேரி காலேஜ்லேருந்து வரோம். இப்போ வந்து விண்வெளியில் வந்துட்டு 9900 சேட்டலைட்ஸ் இருக்குன்னு சொல்கிறாங்க. அது வந்துட்டு இப்போ சில சேட்டலைட் வந்து ஆப்ரேஷன் அதோட லைஃப் முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொன்னால் அது அங்கேயே அப்படியே தான் தங்கிருது, ஸ்பேஸ் ஸ்டேஷனில் அப்படியே தான் இருக்காது. அது வந்து டிஸ்போஸ் பண்ணுறதுக்கு ஏதாவது வேஸ் இருக்கா, இல்லை அது வந்து வேறு ஆர்பிட்க்கு வந்து போயிருமா?
வானத்தில் வந்து நிறையா அவங்க சொன்ன மாதிரி அதிகமான எண்ணிக்கையில் சேட்டலைட் இருக்குது. இந்த சேட்டலைட் ஒன்றோட ஒன்று மோதிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கன்சார்டியம் இருக்குது உலகத்தில். என்ன அப்படின்னா, ஒரு நாடு வந்து சேட்டலைட் அனுப்பணும்னா அவங்களுக்கு அப்ளிகேஷன் கொடுக்கணும். அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, உங்கள் சேட்டலைட்டை இந்த இடத்துல நிலைப்படுத்துங்க அப்படி சொல்லி இடத்த ஃபிக்ஸ் பண்ணிவிடுவாங்க. சரியா? அந்த இடத்துல கொண்டு போய் நீங்கள் வச்சுருவீங்க. ஸோ அதனால் உங்கள் சேட்டலைட் அந்த இடத்துலேயே சுற்றிக்கிட்டு இருக்கும். இதோடைய யூசேஜ் முடிஞ்சதுக்கப்புறம் அதனுடைய செயல் இழந்து போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சேட்டலைட் வந்து ஸ்மால் ஆப்ஜெக்ட், அது வந்து அவ்வளோ ப்ராப்ளம் கிடையாது. ஏன்னு கேட்டிங்கன்னா, ஒரு சேட்டலைட் வந்து கீழே விழுதுன்னு வச்சுக்கோங்க, நம்ம ஸ்பேஸ்லேருந்து நம்மளுடைய எர்த்துக்குள்ளே வருதுன்னா நம்மளுடைய அட்மாஸ்பியரில் நுழைஞ்ச உடனே நீங்கள் ஷூட்டிங் ஸ்டார் பார்த்துருப்பீங்க, எரி நட்சத்திரம்னு சொல்லுவாங்க. நைட்டு டைமில் வானத்தில் வந்து சில நாட்களில் சிறப்பாக பார்க்கலாம். அந்த நேரம்லாம் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, வானத்தில் இருக்க டஸ்ட்டு அட்மாஸ்பியரில் நுழையும். நுழையும் போது என்ன ஆகிடும்னா ஃப்ரிக்ஷனில் எரிஞ்சு காணாமல் போயிடும். சேட்டலைட்டும் அந்த மாதிரி பெரும்பாலும் எரிஞ்சு போயிடும், அல்லது வந்து கடலில் விழுந்துடும். பெரிய விபத்து கிடையாது. அமெரிக்காவுடைய விண்வெளி ஸ்டேஷனுக்கு பேர் ஸ்கைலாப். ஸ்கைலாப் வந்து 4 இயர்ஸில் வந்து அதனுடைய வாழ்க்கை முடிஞ்சிருச்சு. இப்போ என்னன்னா அது வந்து அப்படியே இறங்கி வர ஆரம்பிச்சிச்சு. இப்போ வந்து அது வந்து நம்மளுடைய எர்த்துக்குள்ளே நுழையணும். எர்த்துக்குள்ளே நுழையும் போது மிகப்பெரிய விபத்து நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணாங்கன்னா ரெகுலேட் பண்ணாங்க. கடைசியாக இந்தியன் மகா பெருங்கடல் பார்த்தீங்களா, அது உள்ளார வந்து விழுந்துச்சு. அதனால் வந்து அழிவு இல்லாமல் போயிடுச்சு. இந்த மாதிரி விஷயங்கள் நம்முடைய ஸ்பேஸ்லேருந்து ரிட்டர்ன் ஆகும்போது தான் ரொம்ப பயப்படணும். இது சைஸ் வந்து பெரிய அதெல்லாம் கிடையாது, மிக பிரம்மாண்டமாகவும் இருக்காது. ஏன்னா சேட்டலைட்டே வந்து பார்த்திங்கன்னா டெலிகம்யூனிகேஷன் சேட்டலைட் வந்து வந்து டிரான்ஸ்போர்ட்டர் இதுதான், என்ஜின்ஸு மிஷின்ஸு இவ்வளோ தான் இருக்க போகுது. ஸோ அது சைஸு சுமாலாக தான் இருக்கும். அப்படியே இம்பேக்ட் ரொம்ப கம்மி தான். அதனால் இந்த பிரச்சனை வராது.